ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழி தலைவர் கலைஞர் அவர்கள் அவரது மகனான நானும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற தகுதியோட இப்போ வந்திருக்க உலகின் மிக்க அமெரிக்க நாட்ட இந்திய வம்சவாதி மக்களான உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய மக்களில் இங்க பார்க்கும்போது இந்தியாவில் ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வு எடுத்துக் அமெரிக்கோள உலகத்துல எந்த நாடாக இருந்தாலும் அது இந்தியர் இல்லாத நாடா இருக்காது இந்தியர்கள் வாழ்கிற நாடா தான் உலகின் எல்லா நாடுகளும் இருக்கு அதையும் குறிப்பாக அமெரிக்கா என்பது இந்தியர்கள் இருக்கிற நாடா எப்போதும் இருக்கு நியூயார்க் நியூ ஜெர்சி வாஷிங்டன் சான் பிரான்சிஸ்கோ சிகாகோ லாஸ் ஏஞ்சல் பால்டிமோ பாஸ்டன் டாலஸ் அட்லாண்டா இப்படி அமெரிக்காவோட பல்வேறு பகுதியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நீங்க பசிச்சு விட்டு வரீங்க சில பேர் குறிப்பிட மறந்து இருக்கலாம் இப்படி பறந்து விரிந்த அமெரிக்கா முழுமைக்கும் இந்தியர்கள் பதவி வாழ்ந்து வராங்க பல்வேறு மொழிகளை சேர்ந்த இந்திய இன மக்கள் இருக்கீங்க பல்வேறு மதங்கள் சேர்ந்த மக்கள் இதுல இருக்கீங்க தொழில் முறைகள் இருக்க நான் இருந்தாலும் என் இடையே இந்திய சிம்பங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ வந்திருக்கேன் நம்ம இந்தியாவும் நீங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவும் உலகின் மிக மிக முக்கியமான நாடுகள் இரவுமே ஜனநாயக நாடுகள் உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்குமான நட்பு பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருது இந்தியாவின் வர்த்தகம் பொருளாதாரம் கணினி ஆகிய துறைகளை நன்று தொடர்வு என்ற நிறுவனம் நடத்திய புதுக்கணிப்பின்படி அந்த கதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அமெரிக்கர்களுக்கு பிடித்த நாடுகள் பட்டியலில் ஏழாவது இடத்தை இந்தியா பெற்றிருக்கு அதேபோல் அமெரிக்காவுக்கு அதிகமான அளவு குடிவேந்தவர்கள் எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இடத்தில் இருக்காங்க அமெரிக்கால படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள் இந்திய இரண்டாவது எண்ணிக்கை இருக்கு கடந்த ஆண்டு அமெரிக்க கீழமை பெற்றவர்கள் மெக்சிகோட சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க அந்த அளவுக்கு இந்தியாவில ஈர்க்கிற நாளாக அமெரிக்கா இருக்கு அமெரிக்கா வாழ மக்கள்ல இந்தியர்களை எண்ணிக்கை மிக மிக குறைவனாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பங்கேற்கும் இந்திய வம்சாவளியின் மிக அதிக இடங்கள் ஏற்பட்டிருக்காங்க அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க பலர் பகுதிகளில் இருக்காங்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவில் இந்திய வம்சாவளிய விஞ்ஞானிகள் இடம் பிடிச்சிருக்காங்க இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் மூணு மடங்காக உயர்ந்துருச்சு இவையெல்லாம் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பு அடையாளங்கள் ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா உறவு மிக மிக முக்கியமானதா இருக்கு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்திய வம்சவாளியின் மிக சிறப்பாக வாழ்ந்து வைங்க என்பது உங்க மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும் போது எனக்கு தெரிவாத்தீர்கள் இந்திய அமெரிக்க நட்புறவு என்பது இரண்டு நாட்டு அரசுகளின் உறவா மட்டும் இல்லாம இரண்டு நாட்டு மக்களோட நட்புறவங்க எப்போ அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு அதிலேயே குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்காவிலோட ஈர்ப்புக்கு உரியதா இருக்கு புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டுல தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தங்களோட திட்டங்களை நிறுத்தி இருக்காங்க கடந்த மூணு அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர இருக்காங்க அவங்க எல்லாம் நேர அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன் இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க இந்திய உசவாரிய மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்கள் உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க வளர்ந்ததில்லை ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து கொண்டிருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்ம இந்திய உடைய பெருமை இதுதான் அமெரிக்கா உடையவளம் சில விரும்பி வந்திருக்கலாம் சில சூழ்நிலைகளை புரத்தி இருக்கலாம் உங்கள சில வசதியான சூழ்நிலை இருந்து வந்திருக்கலாம் சில வசதிகள் குறைவால கூட வந்திருக்கலாம் ஆனா எல்லாருமே இன்னைக்கு உன்னதமான கட்டத்தை வச்சிருக்கீங்கன்னா உலகம் அறிவும் திறனும் மிக சிறந்த கல்வி அந்த கல்வியில் அறிவு கூர்மை தனி திறனர்கள் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை குறிப்பிட்ட முயற்சிகள் இவைதான் உங்களை கொண்டு வந்து உயர்த்தி இருக்கு அதிகாரம் வசதி வாய்ப்புகள் ஆகிய விட இந்த ஐயம்தான் உங்களை வளர்த்திருக்கு இந்த உயர்ந்த குரங்களை மத்தவங்களுக்கு உணர்த்தி அனைவரது வளர்ச்சிக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் வேற்றுமதி ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்று நுணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீகரெட்டி அவர்கள் அத்தோடு அவருக்கு நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விளை நன்றி